அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடு சூப்பராக போச்சு அப்படிங்கிறது தான் சொல்லணும். விஜய் செம்மையாக வந்து ஃபன் பண்ணார், செம்மையாக வந்து சாரதா கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை சாரதாவுக்கு வெறுப்பு தான் இருக்குது. சாரதா வந்து விஜய் மேலே இரிட்டேட் ஆகியிருக்காங்க. இந்த அப்பளம் மேட்ரு இப்போவே தெரியும் தெரிஞ்சிரும்னு நான் எதிர்பார்க்கலைங்க. அப்பளம் மேட்ரு உடனே தெரிஞ்சிருச்சு. அது என்ன ஏது, அதோட ப்ராச் பிரச்சனை ப்ராப்ளம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் நினச்சேன் இன்னி கொஞ்ச நாள் ஆகும், காவேரி ஸ்கூட்ரு வண்டி இண்டியெல்லாம் வாங்கினதுக்கப்புறமா தெரிய வரும் அப்படின்னு நினச்சா உடனே தெரிஞ்சிருச்சு. இப்போ காவேரி வண்டி வாங்குவாங்களா, நீ அப்பளமே விற்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அப்பளம் பிஸ்னஸே உனக்கு நீ நம்ம பண்ணவே வேணான்ற மாதிரி யோசிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் இப்போவே ஏன் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரில எனக்கு. தெரிய கொஞ்ச நாள் ஆன பிறகு தெரிஞ்சிருக்கலாம். சரி, ஒரு வழியாக தெரிஞ்சிருச்சு. அடுத்து விஜய்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரில. அதுதான் காவேரி விஜய்கிட்ட போகிறாங்க. நீங்கள் சாரதா வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் போனதுக்கப்புறமா அதான் போய் விஜய்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படி. அது நாளைக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. விஜய்கிட்ட போய் பேசுகிற சீனு வந்து கண்டிப்பாக வர சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா ப்ரொமோ கூட வரும். ப்ரொமோவாக வந்து விஜய்கிட்ட போய் பேசுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் கங்காவும் குமரனும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. கங்கா வந்து யாருக்குமே தெரியாமலே கேட்குறாங்க. இருந்தாலும் அதை சாரதா கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த நர்மதாவுக்கு வந்து அந்த ப்ராஜெக்ட் பண்ணதை வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ நர்மதாவும் குமரனும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க, என்னவா என்னடா புதுசாக இருக்குது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படிங்கிற மாதிரி பாட்டியோட ரியாக்ஷன் எல்லாமேவும் நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு குமரன் வந்து ப பாட்டியோட பல்ஸை கண்டுபிடிச்சிட்டாரு. பாட்டி ஏதோ பிளான் போடுது, விஜய் காவேரியை ஒன்று சேர்க்கறதுக்கு பாட்டி வந்து ஏதோ வேலை பார்க்குது அப்படிங்கிறத வந்து கணிச்சிட்டாரு நம்மளோட குமரன். அப்போ பாட்டிக்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு பாட்டிக்கு சப்போர்ட்டாக இருப்போம், நம்ம காவேரிக்கு சப்போர்ட்டாக இருப்போம், பாட்டியோட வழியிலேயே போவோம் அப்படின்னு விஜய் நினை குமரன் நினைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து கங்கா கிட்டேயும் சொல்லுவார், கங்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த மாதிரி பாட்டிக்கு வந்து பேசுகிறது எல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க. அன்னைக்கு கூட நான் வந்து கடை பக்கம் போயிட்டு வரும்போது பாட்டி வாக்கிங் போயிட்டு வந்தது, அப்போ விஜய்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்துச்சு, என்ன பேசிகிட்டு இருந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அப்படியாங்க சரி பாட்டிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி கங்கா குமரன் நர்மதா எல்லாருமே சேர்ந்து வந்து நம்ம வந்து காவேரியை அவளோட புருஷனோட சேர்த்து வைக்கணும்டா, அவள் இவ்வளோ கஷ்டப்படுறா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு ம் அப்படின்னு பாட்டி வந்து சொல்லும்போது குமரன் வந்து ஆமாண்டா நீ சொல் ஆமாம் பாட்டி நீங்கள் சொல்கிறது கரெக்டு, அத்தையை நம்ம என்ன பண்ணுறது, அத்தை பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லுவார். அவளை பார்த்துக்கலாம்டா, நம்ம இந்த பையன் வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ தனியாக கஷ்டப்பட்டு கையில் சுடுதண்ணியை ஊற்றி காலில் சுடுதண்ணியை ஊற்றி இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையன் இங்கே வந்து இருக்கான் அப்படின்னா அது வந்து காவேரி மேலே பாசமாக இருக்க போய் தான்டா அவன் வந்து இருக்கான், இல்லாட்டினா இருக்க மாட்டான். அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும்ல. அவன் வந்து அதை பண்ணா இதை பண்ணான்றதுக்காக வேண்டி நம்ம வந்து அவனை அடியோட வெறுக்க முடியாது இல்லையா, காவேரியோட வாழ்க்கையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து குமரன்ட்ட சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி நீ சொல்கிறதான் கரெக்டு அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து நம்ம காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு இருக்கிறப்ப வந்து சாரதா வந்து எல்லாரும் இங்கே இருங்க நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது சரி காவேரி யாருக்கிட்டையும் சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, விஜய்கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அவங்க மனசில், எங்கள் அம்மா பயங்கரமாக என்னை டென்ஷன் படுத்துகிறாங்க, க நீங்கள் வந்து அப்பளத்தை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, நான் தான் உங்களை கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்போ என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து காவேரி வந்து சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ நீ ஏன் ஃபீல் பண்ணுற, நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கலாம், நீங்கள் உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துகிற வேலை என் வேலை, நீ ஒன்றும் பயப்படாத காவேரி அப்படின்ட்டு விஜய் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. சொல்லும் போது வந்து எப்படிங்க நீங்கள் சமாதானப்படுத்த முடியும், எங்கள் அம்மா கிட்ட வெறுப்பை தான் சம்பாரித்து வச்சுருக்கீங்க, அவ்வளோ வெறுப்பை தான் சம்பாரிச்சிருக்கீங்க, எங்கள் அம்மா வந்து உங்களை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் க ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கீங்கன்னு சொல்லி கங்கா அது காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் விடு காவேரி, உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்கு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ மட்டும் நீ என்னோட நீ இருந்தேன்னா என்னோட சப்போர்ட்டாக இருந்தேன்னா நான் வந்து எல்லாத்தையும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லும் போது காவேரி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து யோசனை பண்ணிகிட்டே வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கங்கா கிட்ட சொல்லும் போது என்னடி அமைதியாக இருக்க அப்படின்னு, அக்கா அக்கா இந்த மாதிரி அவர்கிட்ட நான் போய் பேசினேன், அவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னடி சொல்கிற அப்படின்னு சொன்னோடனே, ஆமாக்கா ம் அவரை நம்ம இல்லாமல் நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு தான் போவேன், அது வரை நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. அம்மா வந்து என்னை வந்து நான் தான் எல்லாமே பண்ணேன்னு சொல்லி என்னை திட்டிகிட்டு இருக்கு, நான் என்னக்கா பண்ண முடியும், எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவர் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது, இந்த பக்கம் அம்மாவை கஷ்டப்படுது, நான் யார் பக்கம் தான் நிற்கிறது, எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணும்போது விடுடி எல்லாமே சரியாகும்னு சொல்லி நம்பலாம், மாமாவுமே குமரன் மாமாவுமே அதுதான் சொல்லிகிட்ருக்காரு, எல்லாமே ஒரு நாள் சரியாகும், அதை நம்ம சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம், அது வரை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, விஜய்கிட்டையும் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன மக்களை சொல்கிறீங்க, கருத்துக்களை சொல்லுங்கள்.